கேட்டிங்கன்னா, ஆமாம், அண்ணன் எப்போ சாவான் திண்ணை எப்போ காலி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல.
சீமானுக்கு அடுத்து கட்சி சாட்டை கிட்ட போகுன்றீங்களா? ஓகே.
seeman சாவை எதிர்பார்க்குறவன் யாருன்னு கேட்டால் முதல்ல saattai duraimurugan தான். நீ செத்தா எப்போ கட்சியை கைப்பற்றலான்னு பக்கத்தில் ஒருத்தனை வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியில் இருக்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த பக்கம் நில்லு, நீ அந்த பக்கம் நில்லு, நடுவில் நில்லு, லாரியில் அடிபட்டு சாவுன்னு கேட்டினா நீ, நான் தான் சொல்கிறேனே, நீ அவன் லாரியில் அடிபட்டு சாவறதை பற்றி நீ கவலைப்படுற, நீ பதிலும் பத்திரமா இருக்கணும்ல.
இல்லை
விஜய் கட்சி ஆரம்பித்து என்ன நடந்தது, என்ன பெரிய மிகப்பெரிய மாற்றம் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் நாம் தமிழ் கட்சியில் saattai duraimurugan நான் சீமானும் மென்டல் ஆகிட்டானுங்க அப்படின்னு தான் பரவலான பேச்சு.
இல்லை, அருமை அருமையான
டேய் கூத்தாடின்னு சொல்லுங்க சார், கூத்தாடின்னு நீ சொல்கிறீங்க, உங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூத்தாடிகளை வச்சு தானே பொழைச்சான்.
இருக்கு.
டேய் கூத்தாடிகளை இயக்கணும் தானே உங்கள் அண்ணன். ஒரு அரசு தூக்கி உள்ளே வச்ச உடனே ஒரு வந்து ஒரு ஆறு மாதம் உள்ளே வச்ச உடனே கிட்னி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, என்ன நோயெல்லாம் சொன்னா தெரியுங்களா? கிட்னியே போயிடுச்சுன்னா. இப்போ அவன் பேசுறது பாருங்க, அடித்தோணிருந்து பேசுகிறான்.
ஒன்றுக்கு போக முடியல.
கிட்னி போனவன் இப்படி பேச முடியுமா சார்? கிட்னி டேமேஜ் ஆனவன் இப்படி பேச முடியுமா? ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஓபி சீட் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஐசியூவில் அட்மிட் பண்ணி ரெண்டு பேரும் இப்படி படுக்க வச்சிடலாம், அவ்வளோதான் சார். எல்லாரும் உச்சத்தை சொல்கிறாங்க சார், சர்வ கட்சியிலும் இவனுக்கு மென்டல் ஆகிட்டானுங்க. விசிகாவில் வந்து ஆதவ அர்ஜுனா நுழைஞ்ச பிறகு விசிகாவுடைய அந்த என்ன சொல்ல கேட்டினா அந்த வளர்ச்சி வந்து வேறு திசையில் இருக்குது. வேறு திசையில் நான் சொன்னேன்.
ம்
எப்போ வந்து நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு கருவியாக நீங்கள் பயன்படுத்துறீங்க, அவர் வந்து கருவியாக பயன்படுத்துகிறாரா இல்லை அவர் வந்து கட்சியை கைப்பற்றுறாரான்ற ஒரு ஒரு குழப்பம் இருக்குது. விசிகா வந்து பொது எதிரி, திமுகவுக்கும் எதிரி, பாஜகவுக்கும் எதிரி. கூட்டணியில் இருக்கலாம். நீங்கள் கூட்டணியில் இருந்துக்கிட்டே நீங்கள் நோண்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும்ல. இப்போ அவங்க என்ன சொல்ல கேட்டால், இந்த ரெய்டுக்கும் எங்களுக்கும் என்னங்க சம்மந்தம், மத்திய அரசு பண்ணுது, இதில் திமுக என்ன பங்கு இருக்குது? திமுக வந்து அப்பாவி கூட்டணி கட்சியில் இருக்கிறவர், நாங்கள் செய்வோமா? அதை நாங்கள் செய்ய மாட்டோம், செய்ய வைப்போம்.
சிம்பிளாக. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஷேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி நம்ம seeman அவர்கள், அவர் தான் அதுக்கு ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர்னு பார்த்தா உள்ள கட்சி நிர்வாகிகள், விலகிற நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இங்கே ஒரு சிக்கல் தாவைக்கு ஆரம்பித்ததுலேருந்து விஜய் பக்கம் போயிடக்கூடாதுன்னு என் தம்பி என் தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போது போய் சாவுன்ட்டார் விஜயை. இது பண்ணிவிட்டு எல்லாமே சொன்ன பிறகு அங்கே போயிட்டுருக்காங்க.
ம்
இங்கே ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குது. இவராலேயே ஏகப்பட்ட அதிருப்தி ஏற்பட்டது.
ம்
அதுவாவது பரவாயில்ல, கட்சிக்காரங்க ஓரளவுக்கு தாங்குவாங்க. இப்போ saattai duraimuruganால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. கட்சியை நடத்துறது saattai duraimuruganன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து திட்டமிட்டு நாம் தமிழரை காலி பண்ணுன்னு சொல்லி பண்ணுற ஒரு ஒரு விஷயமா இல்லை இது உண்மையிலேயே இப்படி தான் நடக்குதா?
இது நீண்ட காலம் கட்சிக்குள்ளே இருந்த விஷயம் சார்.
ம் வெளிப்படுது இப்போ தான்
இப்போ வெடித்து வெளியே வருது, வெளிப்படுது. இப்போது ஒரு குறிப்பிட்ட இப்போ திராவிட கட்சி, என்னோட திராவிட கட்சிகளை வந்து விரும்பாதவங்க ஒரு மாற்று தலைமை வந்து எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்று தலைமை யாருன்னா seeman தான்.
அப்படின்ற ஒரு இது இருக்குது.
ஆமாம், அப் அப்படி ஒரு இருந்தது.
சீமானுக்கு வாக்களிக்கிறவங்க இந்த சிந்தனை உள்ளவங்க தான்.
ஆமாம், இந்த இதில் அதனால சகிச்சுக்கிட்டாங்க.
வேறு என்ன சொல்கிறேன், இப்போ இன்னொரு கட்சி வந்துடுச்சு, ரெண்டு திராவிட கட்சி, குறிப்பாக வந்து திமுக வந்து என்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி வந்துடுச்சு.
இது இன்னும் நுணுக்கமாக வந்திருக்கு. திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லி எல் எல்லாரையும் கவர் பண்ணுறார்.
ஆ அப்படின்னா இப்போ என்னென்னா, இவங்க இவ்வளோ நாள் உருட்டினது எதுக்கு? சீமான் உருட்டினது தமிழ் தேசியத்தை மட்டும்தான் வச்சு உருட்டினார். இப்போ இனிமேல் உருட்ட முடியாது, அதை உருட்டுறதுக்கு வேறு ஆள் வந்துட்டான், நாங்கள் பார்த்துக்குறோம்.
அந்த சிக்கலை தாண்டி saattai duraimurugan ஏன் இங்கே சிக்கலை உருவாக்கணும்?
saattai duraimurugan நான் தான் ஏற்கனவே நான் சொல்கிறேன் சார், saattai துரைமுருகனால் வந்து நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், பல சேனலும் சொல்லியிருக்கேன். எப்படி வந்து ஒரு பெரியாருக்கு வந்து எப்படி வந்து ஒரு வீரமணியோ அப்படி தான் வந்து saattai duraimurugan அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அண்ணன் எப்போ சாவான் திண்ணை எப்போ காலி ஆகும்னு சொல்லுவாங்கல்ல.
சீமானுக்கு அடுத்து கட்சி saattai கிட்ட போகுன்றீங்களா? ஓகே.
seeman சாவை எதிர்பார்க்குறவன் யாருன்னு கேட்டால் முதல்ல saattai duraimurugan தான்.
ம்.
உண்மையாக நீங்கள் மற்றவங்கள சொல்லும் போது சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் விஜயே நீ வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் அடிப்படி சாவான், டேய் உன் சாவை பற்றியே கவலைப்படாமல் எது நீ செத்தா எப்போ கட்சியை கைப்பற்றலான்னு பக்கத்தில் ஒருத்தனை வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியில் இருக்கிறவனை வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த பக்கம் நில்லு, நீ அந்த பக்கம் நில்லு, நடுவில் நில்லு, லாரியில் அடிபட்டு சாவுன்னு கேட்டினா நீ, நான் தான் சொல்கிறேனே, நீ அவன் லாரியில் அடிபட்டு சாவறதை பற்றி நீ கவலைப்படுற, நீ பதிலும் பத்திரமா இருக்கணும்ல.
ஃபஸ்ட்டு நீ பத்திரமா இருன்று. ம்.
உன்னை எப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் எப்போ சாவான் திண்ணை பக்கத்தில் கோடாரி கம்பு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு அது மாதிரி சொல்லக்கூடாதுல்ல.
ம்.
என்னை கேட்டால் நான் சொல்கிறேன் சார், துல்லியமாக சார், இனி நாம் தமிழர் கட்சிக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பு இல்லை. நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே நீங்கள் அரசை எதிர்க்கிறன்ற அந்த போர்வையில் நீங்கள் வந்து ஒரு கட்சியை எதிர்க்கிறன்ற போர்வை நீங்கள் அரசை எதிர்க்கிறீங்க. அரசை எதிர்க்கலாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசில் குறைபாடுகள் சொல்லலாம், ஊழல்கள் சொல்லலாம், முறைகேடுகள் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆனால் அரசு நிர்வாகத்தில் இருக்கிற தனித்தனி நிர்வாகங்கள் இருக்குல்ல, அதுவும் குறிப்பாக நீங்கள் காவல்துறையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு வன்மத்தோடு நீங்கள் வந்து பேசணும்னு அழிவு காலம்னு அர்த்தம்.
ம்.
யாரும் அந்த தவறை செய்யவே மாட்டாங்க. கடந்த காலத்தில் வந்து கலைஞரும் சரி, தப்பு தான்.
தப்பு இருந்தால் பேசலாம், வன்மத்தோட பேசக்கூடாது.
அதுதான் நீங்கள் வன்மத்தோடலாம் நீங்கள் பேசுகிறீங்க. அதை தாண்டி நீங்கள் மீடியாவில் வந்து எப்படிலாம் கேவலமாக நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, நீங்கள் சித்தரிக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு மனசாட்சி வேணாமா? நான் ஒரு விஷயம் சொன்னால் உங்களுக்கு, காவல்துறை சீமானுக்கு எப்போ சரிவு ஏற்பட்டுருக்குன்னா காவல்துறையில் மோதின பிறகு தான் சீமானுக்கு சரிவு, சீமான் கட்சிக்கு சரிவு சரிவு. நீங்கள் ஏதோ ஒரு அதிகாரி, யாரோ ஒரு குறிப்பிட்ட ஒரு அதிகாரியை மட்டும்தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் குறி ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை நீங்கள் பண்ணாலும் அது காவல்துறையை பண்ணதாக தான் பொருள். நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோல் மிஸ் ஆகி எமோஷ்னல் ஆகி நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் வந்து உங்கள் தம்பிங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி அவனுக்கு பண்ணக்கூடிய அந்த மீம்ஸ் கிரியேஷனாக சரி, இந்த மாதிரியான வந்து வலை சமூக வலைதளத்தில் வந்து எப்படி வந்து இந்த மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்கல்ல சில மோசமாக, அப்படிலாம் நீங்கள் பண்ணுறது என்ன கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க.
அதுக்கு ஒரு சின்ன
ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை பண்ணாலும் ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஈகோ பிரச்சனை தான்.
அந்த டிபார்ட்மெண்ட்டே அதை இது பண்ணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ஒரு கான்ஸ்டபிள் பண்ணாலும் தவறு தான் சார்.
உதாரணத்துக்கு போக்குவர போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. என்னென்னா, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கிட்ட டிக்கெட் கேட்டார். உடனே கவர்மெண்ட் பஸ்ஸுக்கெல்லாம் ஃபைன் போட்டாங்க. ஓகேங்களா?
ஆமாம்,
அப்போது அந்த ஒரு நபர் பாதிக்கப்பட்டாலும் காவல்துறையில் எல்லாருமே அந்த ஒரு இது
கண்டிப்பாக அது அது ஒரு ஈகோ பிரச்சனை வந்தது இல்லை உங்களுக்கு.
அதுக்கப்புறம் அது வந்து எப்படி சமரசமாக முடித்தாங்க, சரிங்களா?
ஆமாம்.
எப்போவுமே நான் சொல்கிறேன்னு கேட்டால், நீங்கள் இப்போ இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, காவல்துறை மற்ற துறையில் இருக்கிறவங்க வந்து காலையில் நம்ம வந்து டியூட்டி கிளம்பிட்டு சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு போக முடியும் சார். சொல்லிகிட்டே வர முடியும். குழந்தைங்கிட்ட சொல்லிட்டு வரலாம், வீட்டில் இருக்கவங்க சொல்லிட்டு வரலான்னு கேட்டால் சாயந்தரம் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டுலாம். காவல்துறையில் அப்படி கிடையவே கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல, ஒரு ஒரு சிஸ்டம், அது வேறு மாதிரியான சிஸ்டம். டோட்டல் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்குள்ள அந்த சிஸ்டத்துலேயே வராது. இருபத்தி நாலு மணி நேரம் வேலை தான் அது கிட்டத்தட்ட.
ம்
நீங்கள் அப்படிலாம் சொல்லிட்டுலாம் வர முடியாது. இந்த என்ன பேர்னா பயோமெட்ரிக் பயோமெட்ரிக் வச்சுட்டு ஈவினிங் வந்து அஞ்சரை ஆறு மணிக்கு மறுபடியும் பயோமெட்ரிக் வச்சுட்டு வர வேலை கிடையாது.
ம்
பயோமெட்ரிக் சிஸ்டத்தில் கூட அதை கொண்டு வர முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து அவங்களோட அவங்க வந்து குடும்பத்தை பார்க்க முடியாது, பிள்ளைகள் படிச்சு தான் கேட்க முடியாது. ஏதோ இப்போ செல் இருக்கிறதுனால வந்து அது ஒரு வரப்பிரசாதம், செல்லில் பேசிக்கலாம், அவ்வளோதான். செல் இல்லாத காலகட்டத்தில் கம்யூனிகேஷனே இருக்காது. வீட்டை விட்டு வந்துட்டால் வந்து மறுநாள் போக முடியுமா, அடுத்த நாள் போக முடியுமான்னு இருக்குது. அப்போது ஒரு காவல்துறையில் வந்து இது மாதிரியான ஒரு வந்து பார்த்திங்கன்னா பல குடும்பங்களில் உங்களுக்கு பிள்ளைகள் படிப்பு கூட இவங்களால வந்து கண்காணிக்க முடியாது. பிள்ளைகள் படித்தாங்களா இல்லையா, முழுக்க முழுக்க வீட்டில் இருக்கிறவங்களுடைய வந்து வந்து ஒரு அதுதான் நான் என்ன சொன்னேன், மற்ற துறைக்கிட்ட நீங்கள் வந்து வாலாட்டுற மாதிரி காவல்துறையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்ணிய குறைவாக நீங்கள் நடத்துன்ற விளைவு தான் இப்போ வந்து கிட்டத்தட்ட முடிச்சு விடுற கதையில் தான் இருக்குது.
ஓகே. அதனால் அவங்கள வந்து
இப்போது நாம் தமிழ் வந்து
ஓகே. ஆனால் இங்கே தொண்டர்கள்கிட்ட அவங்க, அதாவது ஒரு மாவட்ட ரீதியாக ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், ஒரு கிளை செயலாளராக பல வருஷமாக இயங்கிட்டு இருக்காருன்னா அவரோட இதையும் வாய்ஸையும் கேட்க வேண்டியது அவசியம்.
கண்டிப்பாக
அவங்கள மதிக்காமல் seeman வந்து விருப்பம் இருந்தால் செய்யலாம் போடா அப்படின்னு பேசின ஆடியோ கேட்டிருக்கோம்.
சார், அது சார் இதெல்லாம் ரொம்ப குறைவு சார். நீங்கள் கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் ஃபோனில் பேசலையா?
இப்போ அதே தோணியை saattai duraimurugan
ஃபோனில் கடந்த காலத்தில் ஃபோனில் வந்து எவ்வளோ வந்து கெட்ட வார்த்தையில் பேசலையா? இது குறைவு சார் இது.
இப்போ saattai அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. அது
ஆமாம் சார், நான் தான் சொல்கிறேன்ல, அப்படி தான் இது நடக்கும். நான் தான் சொல்கிறேனே, இருக்கிறதுலே வந்து கர்வம் பிடிச்சவனுங்க ரெண்டு பேருமே கர்வம் பிடிச்சவனுங்க. நீங்கள் கொஞ்சமான இப்போ பேச்சா பேசிகிட்டு இருக்கானு, இவனே எப்படி சிலாகிச்சான் வந்து விஜய், இன்றைக்கி அவன் எப்படி பேசுகிறான் பாருங்க, என்னென்ன பேசுகிறான் பாருங்க.
வாரிசு படம் வந்து அருமை அருமையான
டேய் கூத்தாடின்னு சொல்லுங்க சார், கூத்தாடின்னு நீ சொல்கிறீங்க. உங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூத்தாடிகளை வச்சு தானே பொழைச்சான், இயக்குனரானா.
இல்லை, இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.
இந்த கூத்தாடிகளை டேய் கூத்தாடிகளை இயக்குனவன் தானே உங்கள் அண்ணன், கூத்தாடின்னு சொல்கிறல்ல, இந்த கூத்தாடிகளை இயக்குனவன் தானே உங்கள் அண்ணன். அவன் எப்படிப்பட்ட கூத்தாடிகள் கேவலமானவங்கன்னா அவங்கள இயக்கி ப இயக்குனான்ல, அவன் எப்படிப்பட்டவன்? ரொம்ப கர்வத்தனமான பேச்சு சார் இது. கடந்த காலத்தில் நான் என்ன, இவெல்லாம் ஒரே ஒரு அரஸ்ட்டுக்கு தாங்கலை. எது ஒரு அரசு தூக்கி உள்ளே வச்ச உடனே ஒரு வந்து ஒரு ஆறு மாதம் உள்ளே வச்ச உடனே கிட்னி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, என்ன நோயெல்லாம் சொன்னா தெரியுங்களா? எனக்கு இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, கிட்னியே போயிடுச்சுன்னா. இப்போ அவன் பேசுறது பாருங்கள், அடித்தோணிருந்து பேசுகிறான்.
ஒன்றுக்கு போக முடியல.
கிட்னி போனவன் இப்படி பேச முடியுமா சார்? கிட்னி டேமேஜ் ஆனவன் இப்படி பேச முடியுமா? அப்போ அந்த அஃபிடவிட்டில் போட்டது எவ்வளோ வந்து தப்பான தகவலாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நீதிமன்றத்தில் பெயில் அப்ளிகேஷன் போடும்போது எனக்கு கிட்னி சரியில்லை, சட்னி சரியில்லைன்னா, இப்போ அடித்தோணிலேருந்து கத்துற கத்த பாருங்கள், இப்போ கிட்னி சரியில்லாதவன் பேசுகிற பேச்சா இது? நான் இதுதான் நான் சொல்கிறேனே, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொய்யுங்க. இப்போ மக்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியும், மக்கள் தெளிவடைகிறாங்க. தெளிவடையும் போது இவங்களுக்கு இவங்க விரக்தியோட உச்சத்தில் இருக்கிறானுங்க. இப்போ ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து ஒன்றுமே வேணாம், ரெண்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஓபி சீட் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஐசியூவில் கூட அட்மிட் பண்ணி ரெண்டு பேரும் இப்படி படுக்க வச்சிடலாம், அவ்வளோதான். எப்படி அன்னியனில் வந்து நாசர் வந்து விக்ரம படுக்க வச்சு கேள்வி கேட்பார் பாருங்க, ரெண்டு பேரையும் படுக்க வைக்கலாம் பக்கத்து பக்கத்தில். அப்படி தான் இருக்கிறானுங்க. ரெண்டு பேரும் பேசுறதை பாருங்களேன் சார். எல்லாரும் உச்சத்தை சொல்கிறாங்க சார், சர்வ கட்சியிலும் இவனுங்க மென்டல் ஆகிட்டானுங்க.
இல்லை
விஜய் கட்சி ஆரம்பித்து என்ன நடந்தது, என்ன பெரிய மிகப்பெரிய மாற்றம் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் நாம் தமிழ் கட்சியில் saattai duraimurugan நான் சீமானும் மென்டல் ஆகிட்டானுங்க அப்படின்னு தான் பரவலான பேச்சு
இல்லை சார், ஒரு அதாவது ஒரு சமூகத்துக்காவது பயப்படணும் இல்லையா? என்னென்னா விஜய் seeman வந்து விஜயை எப்படி சிலாகிச்சு பேசி, தம்பி இது விஷ பாம்புகளும் முதலைகளும் இருக்கிற ஒரு இதுன்னு சொல்லி அதையே விஜய் குறிப்பிட்டு ஸ்டேஜில் பேசியிருக்காரு. அதனால் இவர் கோவப்பட் கோவப்பட்டார்.
சார். இல்லை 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 சார்,
இருங்க இருங்க, saattai வந்து ஒன்று இந்த இதை மென்ஷன் பண்ணிடுறேன். saattai வந்து விஜய் படத்தை பற்றி ஆஹா ஓஹோ அருமையான படம், இந்த படத்தை போய் பாருங்கள், மூணு மணி நேரம் நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பேசினதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து அது குப்பை படம் விஜய் இதுன்னு சொல்கிறது.
அப்படியே
seeman விமர்சிக்கிற seeman வந்து விஜயை நல்லபடியாக பேசிட்டு இப்போ கடுமையாக விமர்சிக்கிறது. இந்த பச்சோந்தித்தனமான பேச்சுகளுக்கு நம்ம விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவோன்னு தெரிஞ்சே பேசுகிறாங்களா, இல்லைன்னா எப்படி இது
இல்லை அவனுங்களுக்கு சார், அவன் முடிச்சிடுறேன். இன்றைக்கி எதுவுமே வந்து மறையலை, அப்படியே டிஜிட்டல் வடிவத்தில் அப்படியே நிற்கிது. நீங்கள் எப்படி பேசினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது. நீங்கள் அன்றைக்கி வந்து சொன்ன வார்த்தை சாதாரண வார்த்தைலாம் கிடையாது. மைக் சின்னத்தை வந்து இவர் வந்து அந்த பாடல் பாடின உடனே எங்களை தான் ஆதரிக்கிறாருன்னு சொல்லி பேசுனது, அந்த விஜயோட அடுத்தடுத்த மூமெண்ட்டுகளை இவங்க அப்படியே ரொம்ப வாஞ்சையோட அள்ளி முழுங்க அப்படியே நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா குதூகலிச்சானுங்க, அப்படியே சிலாகிச்சானுங்க அப்படியே. இப்போ என்னடான்னா அந்த கட்சி வந்தவுடனே இவனுக்கு கட்சி முடிய போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ அபாய கட்டத்தில் இருக்குது. கட்சியை எப்படி காப்பாற்றுறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தள்ளாடுது. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு பாட்டு ஒன்று இருக்குது சார், காகித ஓடம் கடல் அலை மீது போவது போகட்டும் மூவரும் போகணும்னு ஏதோ ஒன்று இருக்கலாம்.
போவது போல?
அந்த மூவரும் வேறு யாரும் கிடையாது, seeman வந்து பார்த்தீங்கன்னா வந்து saattai duraimurugan, Kayalvizhi, இந்த மூணு பேர் தான் வந்து அது அந்த பாடல் இவங்களுக்கு தான் பொருந்தும்.
ஆமாம்,
ஏன்னா அப்படி தான் இருக்குது அது. நாம் தமிழ் அவங்களும் இருக்கிறாங்க சார், அவங்களும் சார் நீங்கள் வேறு வழக்கறிஞர் பிரிவில் இருக்கிறாங்க அவங்க.
இவங்க ரெண்டு பேரை சேர்க்கலாம், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க. ஓ ஓ ஓ
ஆமாம்மா, நீங்கள் வேறு பொதுக்குழுலாம் வந்தாங்க பார்க்கல நீங்கள், சும்மா அதெல்லாம் கட்சியில் இருக்கிறாங்க. எப்படி இன்றைக்கி வந்து தேமுதிக பிரேமலதா இல்லையா, அந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்க.
இங்கே நாம் தமிழருக்குள்ளே இந்த மாதிரியான சிக்கல் இருக்கும்போது திமுகவில் இன்னொரு சிக்கல்.
ம்
தூத்துக்குடி தூத்துக்குடியோட எம்பியாக இருக்கிறவங்க கனிமொழி, அவங்களுக்கே திமுகக்குள்ளேயே முக்கியத்துவம் இல்லை. அதாவது அந்த தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி, அங்கேயே அவங்க புறக்கணிக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போது எப்படி நாம் தமிழரில் கட்சிக்கு ஆரோக்கியம் இல்லாத விஷயங்கள், தொண்டர்கள் தான் முக்கியம், அவங்களாம் இருந்தால் இரு போனால் போ அப்படின்னு பேசுகிற மாதிரி இங் இங்கே இன்னொரு ஒரு ஆஸ்பெக்டில் ஒரு ஒரு ப கட்சியை பலவீனப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அது வந்து ஏன் திமுக இதை
இல்லை, இது இல்லை சார். இப்போது நான் இப்போ நான் வெளிப்படையாக பேசணும், நம்ம எப்போவுமே அப்படி தான் பேசியிருக்கோம். கனிமொழி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா தூத்துக்குடியில் மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு முக்கிய நபர்கள். ஆமாம், முக்கிய நபர்னால் ஏதோ நீங்கள் தொண்டர்கள் மட்டத்தில் சொல்ல, முக்கிய நிர்வாகிகள் மட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆதரவாளர்கள் இருக்காங்க ஆதரவாக?
ஆமாம், நிச்சயமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும்.
அது யாருன்னா தலைமை மேலே அதிருப்தி அதிருப்தியாக இருக்கிறவங்க இவங்க பக்கம் இருக்காங்க அப்படின்னு.
ஆமாம், அதாவது என்ன கேட்டிங்கன்னா வந்து இப்போது மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது நான் சொன்னேன், உதயநிதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து துணை முதல்வராக இருக்கிறாரு, அமைச்சராக இருந்தார், துணை முதல்வர், அது வேறு. நான் இதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், கலைஞர் இருந்த கலைஞர் காலத்துக்கு பிறகு கலைஞர் அப்போவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் வந்து இருக்க எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறாங்க. இது உண்மை, எல்லாருக்கும் அவங்களும் தெரியும், கட்சி மட்டத்திலும் தெரியும். அதனால தான் அந்த கட்சியில் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எதனால் வந்து கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா இந்த அடிப்படையில் தான். என்ன கேட்டால் ஒவ்வொரு மாவட்டத்து அதுதான்.
ஆனால் இங்கே புறக்கணிக்கப்படுறாங்களே, அதுதானே
இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சரான பிறகு கட்சி பொறுப்புக்கு வந்து, அதாவது துணை முதல்வர்ன்ற அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு உள் உட்கட்சியில் வந்து ஒரு சலசலப்பு இருக்குது.
உட்கட்சி பூசல் இருக்குது.
ஆமாம், நிச்சயமாக இருக்குது.
ம்
அதுதான் நம்ம துரைமுருகன் கிட்ட வெளிப்பட்டதை நம்ம பார்த்தோம், உள்ளே இருக்க தான் செய்யுது. அதாண்டி கட்சியை வந்து ஆமாம்மா நிச்சயமாக ஒரு காம்படிஷன் வர வரக்கூடாது.
அதிகாரத்துக்கு இவங்க வந்துடக்கூடாது, அதில் கவனமாக இருக்காங்க,
இவங்களுக்கு தனியாக ஒரு குரூப் இருக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க லாபி.
லாபி பண்ணுறக்கூடாது,
ஆமாம், தனியாக இவங்க அரசியல் லாபி பண்ணுறாங்க இருக்குது. அது வந்து எதுக்காகன்றது வந்து அதை அதை வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல முறியடிக்கணும்ல. அது எப்படி செய்ய முடியும்? இப்படி இப்படி தான் பண்ண முடியும்.
இப்படி தான்.
ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது வெளிப்படையாக இவங்க அறிவிக்கப்படாமல் திமுக தலைமை சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்கோம், அந்த எம்பி பதவி ஒரு அப்படி ஹானரபுளாக நீங்கள் இருந்துங்க, கட்சியோட உள் விவகாரத்துக்கு நீங்கள் வராதிங்க.
ஆனால் அது கட்சியை பாதிக்கும், வீக்கா வீக்கனாக்கும்.
இதைத்தான் சொல்லாமல் சொல்கிறாங்க.
மாநில துணை பொதுச் செயலாளர்,
துணை பொதுச் ஒரு கௌரவமான பதவி, கௌரவமான ஒரு பதவி கொடு, துணை பொதுச்செயலாளர் ஒரு பதவி கொடுத்துருக்குறோம், எம்பின்னு கொடுத்துருக்கோம், மற்றபடி மற்ற விவகாரத்துக்கு நீங்கள் வராதிங்க.
அடுத்து இன்பநிதி.
ஆமாம், ஏன்னா தென் மாவட்டங்கள்.
அந்த இதுக்கு நீங்கள் ஆசைப்படாதீங்க.
ஆமாம்
உதயநிதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறமா உதயநிதி, அடுத்து இன்பநிதி.
சார், அடுத்தது சார், அடுத்து கட்சி தலைமைக்கு அடுத்து கட்சி தலைமைக்கு உதயநிதி தான் வரப்போகிறாரு. அடுத்த முதலமைச்சராக கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புனா என்ன, அவங்க கட்சியில் முடிவெடுக்கணும், மக்கள் தீர்மானிக்கிறதுன்றது வேறு. ஆனால் கட்சி முடிவு பண்ணுது.
கட்சி இவரை தான் முன்மொழியும்
வேட்பாளர், ஆமாம், துணை முதல்வர் வேட்பாளர் இவர் தான், சாரி முதலமைச்சர் வேட்பாளர் இவர் தான் சொல்லி ஒரு முடிவு எடுத்தால் என்ன செய்ய முடியும்? இப்போ கட்சி தானே முடிவு பண்ணியிருக்கு, சட்டமன்ற உறுப்பினராக முடிவு பண்ணிட்டாங்க துணை முதலமைச்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இவர் தான் சொல்கிறான்னு வச்சுங்களேன், அதை வந்து பார்த்தா கட்சி சொல்லுதுன்னா அதை வந்து மறுக்க முடியாது.
முதல்வர் வேட்பாளர்.
மக்கள் அதுக்கப்புறம் தீர்மானிக்கிறது வேறு விஷயம், வாக்களிக்கிறதுன்றது. இது வந்து அதுதான் இவங்க அடுத்தடுத்த ஸ்டெப் இவங்க பண்ணுறது அதுதான். ஸோ இருபத்தி ஆறுக்குள்ளே எந்த காம்படிஷனும் இருக்கக்கூடாது. உதயநிதிக்கு ரூட்டு கிளியராக இருக்கணும்.
குடும்பத்துக்குள்ளேயே இருக்கக்கூடாது.
ஆமாம், இருக்கக்கூடாது. இப்போ அழகிரி இருந்தார் சார். அழகிரி இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார்.
ஓரம் கட்டினாங்க, ஃபீல்ட் அவுட் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆக்கிட்டாங்கன்னு சொல்லலாம், ஆயிட்டாருன்னு சொல்ல முடியாது. அவர் கலைஞர் காலத்துக்கு பிறகு இப்போ கனிமொழிக்கும் வந்து ஒரு விட்டக்குறை தொட்டக்குறைன்னு கொஞ்சம் இருக்கிறாங்க அவங்க. இப்போ அடுத்தது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபீல்ட் அவுட். இது வந்து ஒரு ஒரு கட்சி, நான் இதை மீண்டும் கூட நான் சொல்லேன், ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர் பாணியில் சொன்னால் ஒரு உரையில் ஒரு கட்சி தான் இருக்கணும். ஒரு கட்சிக்கு ஒரு தலைமை இருக்கிறது தான் சரியானதாக இருக்கும். அதை தாண்டினா நிச்சயமாக அது வந்து சிக்கல் தான்.
ஒற்றை தலைமை இருக்கிறது தான். ஓகே,
அது வந்து நாட்டுக்கும் பொருந்தும். இவங்க சொல்கிறாங்கல்ல கூட்டணி ஆட்சினா கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கூட்டணி ஆட்சின்னு கூட மக்கள் விரும்பணும். மக்கள் விரும்பினா தான் அந்த கூட்டணி ஆட்சி கூட. இங்கே காலம் காலமாக நமக்கு ஒரே தலைமையை பார்த்துட்டோம். அது ஒரு கட்சி சார்பான கூட திமுகனான்னு கேட்டால் கலைஞர் தான் தலைவர். அடுத்த தலைவர் யாராவது இருக்காங்களா? இருப்பாங்க, இருக்கிற மாதிரி இருப்பாங்க, அவ்வளோதான். சொல்லலாம் இவர் தான் ரெண்டாம் கட்ட தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கலைஞர் தான் ஒரு தலைவர். இப்படி நம்ம வந்து அங்கே அதிமுகனா எம்ஜிஆர் தான் தலைவர், அதுக்கப்புறம் ஜெயலலிதா தான் தலைமை. அப்படி தான் வந்து பார்த்துட்டோம். அதே மாதிரி ஆட்சி உணவு பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் வந்து ஒரு தலைமை ஆட்சி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம், இரண்டு தலைமை ஆட்சிலாம் கிடையாது. இனி வரும் காலங்கள்லேயே நான் சொன்ன கேட்டால் இந்த கூட்டாட்சிலாம் சொல்கிறாங்க இல்லையா, இதை வந்து கட்சி ஒரு கட்சி முடிவெடுக்க முடியாது. ஒரு கட்சி முடிவெடுக்க மக்களும் விரும்பணும். மக்கள் விரும்பினா தான் அங்கே கூட்டாட்சி கூட வந்து வெற்றிகரமாக அமையுமே தவிர மக்கள் ஏற்றுக்கலைன்னா அது போயிடும்.
இங்கே எல்லா கட்சிகளுக்கும் தொழிலதிபர்னாலே பொதுவாக எல்லா கட்சிகளுக்கும் நிதி கொடுக்கறது. ஏன்னா நாலு ஸ்டேட்டில் இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, அதனால் சுமூகமாக தான் போவாங்க. அப்படி இருந்துமே லாட்ரி மார்ட்டின் வீட்டில் ரெய்டு, என்ன சிக்கல் இது?
இது
அவருடைய மருமகன் வந்து ஒரு சில வியூகங்கள் அமைச்சிக்கிட்டு இருக்காரு, அதனால் ஏற்பட்ட சிக்கல் அது.
ஆமாம். இப்போது நீங்கள் ஒரு சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு அரசியல் வந்து நீங்கள் ஒரு சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா அம்சங்களும் வேணும் இல்லை, எல்லா அம்சங்களும் வேணும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு என்ன சொல் ஒரு க்ரைம் சம்மந்தமாக எதாவது இருந்தாலும் படம் விருப்பம் எல்லா சீனும் வேணும்.
காமெடி சீனு, க்ரைமு, அதே மாதிரி ஒரு சந்தோஷமான காட்சி, அந்த மாதிரி
ஆமாம், ஒரு ஒரு கவர்ச்சிகரமான நடனம் இருக்கணும், ரெண்டு பாடல் இருக்கணும், நல்ல தரமான பாடல் இருக்கணும், ஒரு தத்துவ பாடல் இருக்கணும். இப்படி ஒன்றுன்னு கேட்டால் ஒரு குற்ற சம்பவம் இருக்கணும், இப்படி ஏதாவது இருக்கணும். இல்லை ஒரு மசாலா படம், ஒரு ஜனரஞ்சகமான படம் கேட்டால் தமிழ் அரசுனா அப்போது அடிக்கடி இந்த மார்ட்டின் லாட்ரி அதிபர் மார்ட்டின் சொல்லி அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ரெய்டு இந்த மாதிரி கேட்டால் சுறுசுறுப்பாக இருக்கும்.
ஒரு மசாலா படமாக இருக்கணும்.
ஆ என்னப்பா ரெய்டு ரெய்டுன்னு நாமளும் நம்ம நிறைய ரெய்டை பார்த்துட்டோம் சார். இந்த ரெய்டுக்கு அப்புறம் என்ன தான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நானும் வாழ்நாள் முழுவதும் நிறைய ரெய்டுங்களை பார்த்துன்னு இருக்கேன்.
யாரும் பிடிபட்ட பாடு இல்லை.
எது நிறைய ரெய்டுங்களை பார்த்துன்னு இருக்கிறேன். ஒரு தடவை கலைஞர் இவர் விஜயகாந்த் சொல்ல கேள்விப்பட்டது நம்ம சொல்கிறோம். விஜயகாந்த் அவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு ரெய்டு பண்ணாங்க. ரெய்டு பண்ண உடனே என்ன கேட்டிங்கன்னா வந்து அவர் ரெய்டு பண்ண வரவங்களுக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். ரெய்டு போகிறவங்களுக்கும் விதவிதமான நான்வெஜ் ஐட்டங்கள்லாம் வர வச்சு நல்லா சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு போட்டாங்க. எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் கடைசியாக சாயந்தரம் எப்போ உங்களுக்கு ரெய்டு போனவங்களுக்கு தெரியும்ல, முதல்ல தஸ்தாவேஜுகள்லாம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டேபிளில் போட்டு உட்காந்து அங்கேயே கணக்கு வழக்கெல்லாம் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இருக்கிற கேஷ் அமௌண்ட் இதெல்லாம் என்னென்னா எல்லாம் பார்த்தோன்னா இதெல்லாம் கணக்கெலாம் வந்து விஜயகாந்தை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதோ கணக்கு கேட்டாங்களாம். அப்போ விஜயகாந்த் என்ன சொன்னா, எல்லாம் அவனுக்கு தான் தெரியும் நாராம். நீங்கள் கேட்குற கேள்விலாம் என்ன பதில் சொல்ல முடியாது, இதுக்கெல்லாம் அவனுக்கு தான் தெரியணும்னா அவனுக்கு தான் தெரியும், அவனுக்கு தான் தெரியும். அவங்க ஏதோ கடவுள் தான் சொல்கிறாருன்னு நினச்சினாங்களாம். அப்புறம் அவனுக்கு தான் தெரியும், அவனுக்கு தான் தெரியும்னா ஆசை இப்ராஹிம் ராவுத்தருக்கு தான் தெரியுது. ஆனால் நீங்கள் தான் அவனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. யாரும் வெளியில் இருக்கவங்க யாரும் உள்ளே வரக்கூடாதுல்ல, எல்லாம் அவன் தான் கணக்கு வழக்கு பார்க்குறான், அவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ம் ம்
என்னங்க இவர் இப்படி இருக்காருங்கன்னா, உண்மையாக சொல்கிறேன், ஏன் எனக்கு இதெல்லாம் தெரியாதுயா, இது இந்த கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியுங்கன்னா அவருடைய இன்னசென்ட்டை பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்களாம் ரெய்டு வந்தவங்களே.
ஓகே
இது என்னங்க இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்தளவுக்கு ஒரு வெள்ளேந்தியாக எனக்கு எனக்கு இதெல்லாம் தெரியாதுயா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஏதோ கேட்குறீங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் அவனுக்கு தான் தெரியும். அப்போ அந்தளவுக்கு வந்து விஜயகாந்த் வந்து கணக்கு வழக்கெல்லாம் தெரியாத ஒரு வெள்ளேந்தியாக இருந்திருக்கிறார்.
ஓகே. இங்கே இது இந்த ரைடுக்கு இப்போ அவசியம் என்ன வந்தது? இது அச்சு ஆதவ அர்ஜுனாவை அச்சுறுத்துறதுக்காக வந்ததா?
சார் இதெல்லாம் இப்போ இவங்கெல்லாம் எதுக்காக சொன்னீங்க, இப்போ இவங்கெல்லாம் விஜயகாந்த் ஒன்றும் கிடையாது, இவங்கெல்லாம் விவரமானவங்க விவரமானவங்க. ஏற்கனவே இவங்க நான் கேட்குறேன், ஏற்கனவே பல முறை வந்து ரெய்டும் நடந்திருக்கு. நல்லா புரிஞ்சுங்க ஒரு லாஜிக்.
ஆமாம் ஆமாம்.
பல முறை நடந்திருக்கு, பல தடவை நடந்திருக்கு. ரெண்டாவது, ஒரு கட்சிக்கு வந்து வியூகம் அமைச்சு கொடுக்குற இடத்துல வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு, இப்போ விசிகால இருக்கிறாரு, ஏற்கனவே திமுகவில் இருந்தவர் எல்லாம்.
இப்போ விசிகால இருக்கார். ம்
இப்படி இந்த மாதிரி ஒன்று பண்ணும்போது ரெய்டு வரும்னு அவருக்கு தெரியாதா? நான் கேட்குறேன். கணக்கு வழக்கெல்லாம் சார் ரெய்டு வராங்கன்னு தெரிஞ்சால் கணக்கு வழக்கெல்லாம் பக்காவாக வச்சுருப்பாங்க. இதில் ரெய்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு என்ன டேக்ஸ் கட்டணுமோ அது எல்லாமே பண்ணியிருப்பாங்க, பண்ணாமலாம் இருக்க முடியாது. இது வந்து என்ன கேட்டினா வந்து ஒரு என்ன சொன்னாங்க, மக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சுறுத்தல்.
ஒரு அச்சுறுத்தல்.
ஆ பார்த்தியா, நாங்கள் அடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம். ஆதவ் அர்ஜுனான்றது யார்? விசிகா. இதுக்கு முன்னாடிலாம் வந்து இது மாதிரிலாம் வராது. இது ஒரு ஏழை கட்சி, இது விசிகா. ரெய்டுலாம் வரமாட்டாங்க, எல்லா கட்சிக்கும் ரெய்டு போவாங்க. ஆனால் வந்து விசிகா கிட்ட மட்டும் போக மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஏழைகள் கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களின் கட்சி. அங்கே எங்கே இருக்குது பணம் ரெய்டுக்கு போகிறதுக்கு? ஆனால் இப்போ வந்து அந்த அந்தஸ்து வந்துடுச்சு விசிகாவுக்கும் ஒரு அந்தஸ்து. என்னென்னு கேட்டால் எல்லா கட்சிக்கும் ரெய்டு போகிற மாதிரி எங்கள் கட்சியோட துணை பொதுச்செயலாளர் வீட்டுக்கும் ஒரு ரெய்டு போயிருக்கு. இது ஒரு கௌரவம். அது
அவரோட மாமனாருக்கு தானே ரைடு.
அது மாமனாருக்கு ரைடு இவருடைய இடத்துக்கும் போயிருக்கிறாங்க, இவருடைய வந்து இருக்கிற சென்னையில் இருக்கிற இவருடைய இடத்துக்கும் போயிருக்கிறாங்க.
ஓகே.
ரைடே வந்து மாமனாருக்கே மாமனாருக்கே மருமகனால தானே சார்
இவர் தான் பணக்காரராக இருக்கார். கட்சி கட்சி மக்கள் இன்னும் ஏழையாக தான் இருக்காங்க. அந்த கட்சியில் இருக்கிற துணை பொதுச் செயலாளர்
கட்சியோட மகன். ஆமாம், அதுதான் அதுதான் சார். அவர் தானே சார் இப்போ லீஸுக்கு எடுத்துருக்கிறார் விசிகாவியை. வெளிப்படையாக சொன்னால் இது என்ன இருக்குது, இது என்ன இருக்குது, உண்மை இது லீஸுக்கு எடுத்திருக்காரு கட்சியை.
லீஸுக்கு எடுத்திருக்காரு,
அண்ணனு கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும், கொஞ்சம் லீஸு கொடுத்துருக்கிறார் கட்சியை, குத்தகை கொடுத்துருக்கிறாரு.
குத்தகைக்கு விட்டு ரெஸ்ட் எடுக்கிறாருன்றீங்க.
அதுக்கப்புறம் அவரே வாங்கிடுவார் மொத்தமாக கூட.
ஓகே.
யார்கிட்ட வாங்கணும்?
நான் சொல்கிறேன் சார், விசிகாவில் வந்து ஆதவ அர்ஜுனா நுழைஞ்ச பிறகு விசிகாவுடைய அந்த என்ன சொல்ல கேட்டால் அந்த வளர்ச்சி வந்து வேறு திசையில் இருக்குது. வேறு திசையில் நான் சொன்னேன், வேறு திசையில் இருக்குது.
ம்
எப்போ வந்து நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு கருவியாக நீங்கள் பயன்படுத்துறீங்க, அவர் வந்து கருவியாக பயன்படுத்துகிறாரா இல்லை அவர் வந்து கட்சியை கைப்பற்றுறாரான்ற ஒரு ஒரு குழப்பம் இருக்குது. திமுகவை தாக்கிறதுக்கு வந்து விசிகா தலைமை வந்து என்ன சொல்கிற நினைக்குதுன்னா வந்து ஆதவ அர்ஜுனாவை ஒரு கருவியாக பயன்படுத்து. ஆதவ அர்ஜுனா என்ன நினைக்கிறாருன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து கைக்குள்ளே கொண்டு வந்துட்டு இந்த கட்சியை கைப்பற்றுற வேலையில் அவர் இருக்கிறாரு. இன்றைக்கே வந்து அந்த கட்சியில் இருக்கிற பெரும்பகுதி வந்து கேட்டிங்கன்னா அண்ணன் திருமாவளவனை தாண்டி ஆதவ அர்ஜுனான்ற ஒரு வார்த்தையை வந்து எல்லாரும் இடத்துல சொல்கிறாங்க. பல இடங்களில் போஸ்டரில் அவருடைய படத்தை போடுறாங்க, லெட்டர் பேடில் வந்து அவருடைய படங்களை பதிவு பண்ணுறாங்க. அம்பேத்கர், சிறுத்தை, திருமா மட்டும்தான் அந்த படத்தில் அந்த ஒரு லெட்டரில் இருப்பாங்க. அதை தாண்டி வேறு யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமாம்,
காலங்காலமாக இருக்கிற வன்னி அரசோ இல்லை மற்ற ரவிக்குமாரோ மற்ற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சுவரொட்டிலேயோ ஒரு லெட்டர் பேட்லேயோ வந்து ஒரு கடிதத்துலேயோ வந்து பதிவு பண்ணும்போது ஆதவ அர்ஜுனாவுடைய ஃபோட்டோவும் அதில் வைக்கிறாங்க. அப்போ மரபு, ஆமாம், மரபு மாறுது இல்லை.
வந்து மரபையே மாற்றிருக்காரு.
அப்போனா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா வந்து பணம் வந்து உள்ளே பூந்து விளையாடுதுன்னு அர்த்தம் பொருள். ஆதவ அர்ஜுனா வந்து பணம் வந்து பல இடங்களில் வந்து பாயுது, அதுதான் பொருள். அது அப்படி தான் இது வந்து. அதனால் கட்சி வந்து இப்போதைக்கு ஒரு லீஸு கொடுத்தா மாதிரி இருக்குது. யார்கிட்ட இருக்குது? ஆதவ அர்ஜுனாட்ட இருக்குது.
அதாவது ஆதவ அர்ஜுனாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு ரைடு நடத்தப்படுது.
ஒரு ரைடு. இது வந்து என்னென்னா, இந்த ரைடுக்கு பின்னாடி நான் யூகிக்கிறேன் நான் யூகிக்கிறேன் இந்த ரைடு எப்படி இருக்குன்னு கேட்டால், ஏதோ மத்திய அரசு ரைடு மட்டும் இருக்காது, மாநில அரசு ஆதரவோடு மத்திய அரசு நடத்திய ஒரு ரைடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
யார் இது பின்னணியில்? மான மாநில அரசு அறிவுறு மா மாநில அரசின் அறிவுறுத்தலின்படி மத்திய அரசு செயல்பட்டு
மாநில அரசு, நீங்கள் திமுக அரசுன்னு எடுத்துக்காதீங்க. ஆ, அறிவுறுத்தலின்படி இருக்கலாம். அறிவுறுத்தலின்படின்றது கேட்டினா ஆதரவுடன் சொல்லுங்கள். ஏன் அறிவுறுத்த சொல்றீங்க?
ஆதரவுடன் இல்லை அங்கே ரைடுக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
மாநில அரசு ஆதரவு கண்டிப்பாக அது, ஆமாம், அதுதான். இது வந்து மறைக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை சார். நீ வந்து நீ ஒரு அரசியல் கட்சியில் வந்து துணை பொதுச்செயலாளர் பதவி வாங்கிட்டு நீ நோண்டினா அவங்களும் நோண்டுவாங்கல்ல. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். விசிகா வந்து பொது எதிரி, திமுகவுக்கும் எதிரி, பாஜகவுக்கும் எதிரி. கூட்டணியில் இருக்கலாம். நீங்கள் கூட்டணியில் இருந்துக்கிட்டே நீங்கள் நோண்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும்ல. இப்போ அவங்க என்ன சொல்ல கேட்டால், இந்த ரெய்டுக்கும் எங்களுக்கும் என்னங்க சம்மந்தம், மத்திய அரசு பண்ணுது, இதில் திமுக என்ன பங்கு இருக்குது? திமுக வந்து அப்பாவி, கூட்டணி கட்சியில் இருக்கிறவர், நாங்கள் செய்வோமா? அதை நாங்கள் செய்ய மாட்டோம், செய்ய வைப்போம்,
சிம்பிளாக சிம்பிளாக என்னென்னா, அது வந்தவங்க மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இது, அவங்க தானே ரைடு வந்தாங்க, நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க
காட்டி விடுறோம் நாங்கள் இதில் ஏதாவது இருக்குன்னா. ஆ ஆமாம். இப்போ நீங்கள் மட்டும் கட்சியில் கூட்டணியிலையும் இருப்பீங்க, கூட்டணியில் இருக்கிற வந்து சகல விதத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. கூட்டணி திமுக அரசு
இல்லை. இப்போ தொடர்ச்சியாக அவங்க வஞ்சிக்கப்படுறாங்களே, சீட்டே சொற்பமான சீட்டுகள் தானே கொடுக்கப்படுது.
எங்கே சார்? சார் வஞ்சிக்கப்பட்டால் நீங்கள் வெளியே வந்துடணும் சார். நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர் வச்சுருக்கீங்க, சகல விதமான சௌகரியங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, எவ்வளோலாம் ப்ரொவிஷன் இருக்கு.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்க சார். இவங்க
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் இப்போ இப்போ எப்போ கேட்குறீங்க? எப்போ கேட்டிருக்கணும்?
ரொம்ப காலமாக கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை எப் இருபத்தி ஒன்றில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் போடுறீங்களா? அப்போ சொல்லியிருக்கணும். நீங்கள் ஒப்பந்தம் போடும்போது நான் கேட்டேன்னா எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும்னா அப்போ கூட்டணியில் இருக்கிறீங்களா இல்லையான்னு அப்போ முடிவாயிட்டு இருக்கோம். நீங்கள் அப்போ விட்டுட்டு திடீர்னு ஞானோதயம் வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா வந்த பிறகு தானே உங்களுக்கு கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடம் கேட்கணுன்ற அந்த இது அந்த யோசனை வருது.
பொது தொகுதி ஒன்று கேட்குறாங்க.
இருபத்தி ஒன்றில் நீங்கள் ஒப்பந்தம் போடுறீங்க சார், நீங்கள் வந்து ஆறு தொகுதிக்கு வழங்கப்படுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பொது தொகுதி கேட்கப்பட்டது, அது அவருக்காக கேட்கப்பட்டது.
அது வேறு, அது அது பாரு, அது வந்து எம்பி எலெக்ஷனுக்கு நான் அது சொல்லலை.
எம்பி எலெக்ஷன்
நீங்கள் சட்டம், நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறீங்க, துணை முதலமைச்சர் வரைக்கும் கேட்குறீங்கன்னா இருபத்தி ஒன்றில் கேட்டிருக்கணும். கூட்டணி வைக்கும் போது கேட்கணும்ல, ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போடும்போது கேட்டுருணும்ல. அப்போல்லாம் நீங்கள் விட்டுட்டு திடீர்னு ஒருத்தர் வருவார், அந்த கட்சியில் துணை பொதுச்செயலர் பதவி வாங்கிடுவார், அவர் வந்து சொன்ன பிறகு நீங்கள் வந்து நீங்கள் சீர்னீங்கன்னா அப்போ அவங்க பேசுவாங்களே.
பொது தொகுதி கேட்குறது,
நீங்கள் ஆட்சி சார் ஒரு விஷயம், ஆறு சீட்டோட நோட்டும் கொடுக்கப்படுதா இல்லையா? நோட்டு வாங்கலைன்னா சொல்ல முடியாது, சீட்டோட நோட்டும் சேர்ந்து வாங்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறு சட்டமன்ற உறுப்பினர் சகல விதமான ஆட்சி அதிகாரத்தில் வந்து மறைமுகமாக உங்களுக்கு என்னெல்லாம் ப்ரொவிஷன் இருக்கோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறீங்க. கூட்டணியில் இல்லை, நீங்கள் வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவி வாங்கிட்டு தான் அனுபவிக்கணும்னு கிடையாது, ஒரு அமைச்சர் பதவி வாங்கி தான் அனுபவிக்கணும்னு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி மந்திரி, கூட்டணி க கட்சிகளில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா அவங்க சகல விதமான வந்து சௌகரியங்களை அனுபவிக்கிறாங்க. இல்லாமலாம் இல்லைன்னா சொல்ல முடியாது.
அதை இங்கே வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து குளறுபடி பண்ணுறாரு.
இங்கே ஆதவர்ஜுனா உள்ளே வந்த பிறகு தான் இங்கே கலகம் ஏற்படுது.
அதனால் ஒரு அதிருப்தியில்
நீங்கள் கலகம் பண்ணுங்க சார், நீங்கள் வெளியே வந்துட்டு பண்ணுங்க, அதான் நியாயம்.
ஓகே, அதனோட வெளிப்பாடு தான் இந்த ரைடுன்னு பார்க்கலாம்.
நீங்கள் கூட்டணியிலிருந்து நீங்கள் வெளியே வந்துட்டு பண்ணுங்க, அதான் கரெக்டாக இருங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கிறாங்க, ரெய்டும் அவங்க பண்ணவே இல்லை, மாநில அரசு பண்ணவே இல்லை, மத்திய அரசு பண்ணுது. எனக்கு என்னுடைய கணிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசு வந்து இவங்க வந்து நேரடியாக வந்து இப்போ அண்ணன் திருமாவுக்கு எந்த ரெய்டும் கிடையாது. அவர் ஏதாவது ரெய்டு எதாவது பண்ணாங்களா? அவர் எதுவும் கிடையாது. ஆதவர்ஜுனாவும் பண்ணுறாங்க, அவர் சார்ந்தவங்க பண்ணுறாங்க, அவங்களும் கரெக்டாக தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க சார். இதுதான் நுணுக்கமான அரசியல். நீங்கள் உங்களுக்கு ஒரு காய் நகர்த்தல்னா அந்த காய் நகர்த்தல் அவங்களும் பண்ணுவாங்கல்ல.
கண்டிப்பாக.
இப்போ அண்ணன் ஏதாவது பேசுனாரா? அண்ணன் ஏதாவது அறிக்கை விட்டுருக்காரா இந்த ரெய்டு சம்மந்தமாக? அவருடைய கட்சியோட துணை பொதுச் செயலாளர் தான் வந்து குடும்பம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ணன் ஏன் வாய் திறக்கவே இல்லை? அண்ணன் பேசணும்ல. இப்போ புரியுதுங்களா? இதுதான் கணக்கு.
ஓகே, தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கிற அரசியல் களத்தை பற்றி பேசுவோம், அரசியல் விஷயங்களை பற்றி. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.